மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்களுக்கும் முதல்ல மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்களுக்கும் மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ்நாடு இப்போ மிகுந்த மகிழ்ச்சியாக இந்த பட்ஜெட்டை பகிர்ந்து கொள்கிறது. ஏன்னா நம்ம மாநிலத்தை சார்ந்த நிர்மலா சீதாராமன் அவர்கள் தொடர்ந்து ஒன்பதாவது முறை இந்த பட்ஜெட்டை தாக்கல் செய்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்தியாவிலேயே தொடர்ந்து ஒரு பெண் நிதி அமைச்சர் தொடர்ந்து பட்ஜெட்டை தாக்கல் செய்திருக்கிறார். நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல நம் காஞ்சி பட்டை உடுத்தி நம் காஞ்சிபுர நெசவாளர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்து அவர் இந்த பட்ஜெட்டை தாக்கல் செய்திருக்கிறார். அது மட்டும் இல்லை, தமிழ்நாட்டிற்கு நான் முதலில் பட்ஜெட்டை பற்றி சொல்வதற்கு முன்னால் தமிழக முதலமைச்சருக்கு எனது கண்டனத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா பட்ஜெட்டை எல்லாரும் எதிர்நோக்கி கொண்டிருக்கும் பொழுது கிண்டலா ஒரு பதிவு போடுறாரு. எப்போ போல திருக்குறளை வச்சு ஆரம்பிப்பீங்க, இதை விட திருக்குறளை அவமரியாதை செய்ய யாராலும் முடியாது. பாராளுமன்றத்துல பட்ஜெட்டுக்கு திருக்குறள் ஆரம்பிக்கப்படுகிறது என்றால் பெருமைப்படுவதற்கு பதிலாக பட்ஜெட் திருக்குறள் வச்சு இது ஆரம்பிப்பீங்க எப்போதும் போல கிண்டல் செய்கிறார். இது எந்த விதத்திலும் ஒப்புக்கொள்ள முடியாத ஒன்று. இன்னொன்று சொல்கிறார், நிச்சயமாக மோடி அவர்கள் தமிழக வளர்ச்சிக்கு பட்ஜெட் கொடுப்பார்கள் என்று தெரிந்து கொண்டு இது தேர்தல் நேரனால சிலவற்றை நான் எதிர்பார்க்கிறேன் என்று சொல்லி கொண்டிருக்கிறார். நீங்க தேர்தல் நேரத்துல எதிர்பார்ப்பதை விட மரியாதைக்குரிய பாரத பிரதமர் தமிழ்நாட்டிற்கு அதிகம் கொடுத்திருக்கிறார் என்பதை நான் இங்கே பதிவு செய்கிறேன். அவர் ஒன்றும் உங்களை மாதிரி இல்லை. தேர்தல் வருதுன்னு உடனே பழைய ஓய்வூதிய திட்டம், தேர்தல் வருதுன்னு உடனே விடுபட்ட மகளிருக்கு உதவித்தொகை, தேர்தல் வருதுன்னு உடனே பொங்கல் உதவித்தொகை. நீங்க பிரதமர் அப்படி கிடையாது. தொடர்ந்து பதினோரு லட்சம் கோடி ரூபாய் தமிழகத்திற்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இன்று தமிழகம் பெருமைப்படக்கூடிய அளவிற்கு மட்டுமல்ல, தமிழகம் வளர்ச்சி அடையக்கூடிய பல திட்டங்கள் இப்பொழுது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. உதாரணத்திற்கு மத்திய அரசால் தமிழகத்துக்கு ரேர் எர்த் காரிடர், இதனால் மினரல் தேக்கம், மின்னணு உற்பத்தி, மினி தொழில்கள், பாதுகாப்பு மற்றும் அனைத்து துறைகளிலும் நவீன தொழில்களுக்கு பயனுள்ளதாக இருக்கின்ற இந்த மினரல்ஸ் காரிடார் நமக்கு மிகுந்த உதவியாக இருக்கும். இது மிக மிக பிரம்மாண்டமான ஒரு திட்டம். அதே போல ஹை ஸ்பீட் ரயில் கனெக்டிவிட்டி. இன்னைக்கு நீங்கள் மெட்ரோ ரயிலில் தவறான திட்டத்தை கொடுத்துட்டு மதுரைக்கும் கோவைக்கும் மெட்ரோ ரயில் வரலன்னு சொல்லி கொண்டிருக்கின்ற நேரத்தில் ஹை ஸ்பீட் ரயில் கனெக்டிவிட்டி, பயண நேரம் குறையும், பய பயணியாளர் தொழில் போக்குவரத்து மேம்படும், வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். இது தமிழகத்தின் பொருளாதார இணைப்பை மேம்படுத்தும். இது high rail corridor Chennai Hyderabad, Bangalore Chennai ஆக இரண்டு மிகப்பெரிய காஸ்மோபாலிட்டன் சிட்டிஸை சென்னை இணைக்கப்படுகிறது. மிக பிரம்மாண்டமான பொருளாதார வளர்ச்சி இருக்கும். ஏற்கனவே அதிகமான வந்தே பாரத் ரயில்கள் தமிழகத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேங்காய் வளர்ச்சி திட்டம் எந்த மாநிலத்தையும் விட தமிழக விவசாயிகள் அதிகமாக பலன் பெறுவார்கள். ஆக தேங்காய் வள விவசாயத்திற்கு சிறப்பு திட்டம் என்பது உற்பத்தி திறனை அதிகரிக்கும், ஏற்றுமதியை அதிகரிக்கும். தேங்காய் உற்பத்தியை அதிகரிப்பது மட்டுமல்லாமல் பொருளாதாரத்தை அதிகரிக்கும். தேங்காய் உற்பத்தி திட்டம் மாதிரியே முந்திரி உற்பத்தி திட்டம், ரப்பர் உற்பத்தி திட்டம் இவையெல்லாம் தமிழகத்திற்கு பலன் உள்ளதாக இருக்கும். அதே போல தமிழ்நாட்டில் பொதிகையில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மலையேற்றம் இது மிக மிக முக்கியமானது. எல்லாவற்றிற்கும் மேலாக நான் மருத்துவர் என்ற முறையில் பதினேழு புற்றுநோய் மருந்துகளுக்கு வரி விலக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. விபத்து காப்பீட்டிற்கு முழுவதுமாக வரி விலக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. ரேடியாலஜி, கேன்சர் போன்ற துறைகள் மேம்படுத்தப்படும் என்பது மட்டுமல்லாமல் மெடிக்கல் டூரிசம் மேம்படுத்தப்படும் என்றால் தமிழகம்தான் அதிக பலன் பெறும். ஏனென்றால் உயர் மருத்துவ சிகிச்சை தமிழகத்தில் தான் அதிகம் இருக்கிறது. மருத்துவ காப்பீட்டிற்கான வரி குறைக்கப்படுகிறது. ஆக இது எல்லாமே எல்லோரும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்பதற்கான திட்டங்கள். அதனால் தமிழகம் தனியாக மிக அதிகமாக பலன் பெறும். இந்த வகையில் நான் மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும் மரியாதைக்குரிய மோடி அவர்களுக்கும் எனது வணக்கத்தையும் நன்றியும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஷேர் மார்க்கெட் கிராஷ் ஆயிருக்குன்னு காங்கிரஸ் சொல்லி அவங்களுடைய அதிகாரப்பூர்வ போட்டிருக்காங்க. ஃபேக் ப்ராமிஸை மோடி கவர்மெண்ட் கொடுத்துருக்கு இந்த பட்ஜெட்ல.
அதாவது அவர் மேக் இன் இந்தியா தான் அவருக்கு தெரியும், ஃபேக் இன் இந்தியாலாம் அவருக்கு தெரியாது. அதனால வயிற்றெரிச்சல். இந்த திமுகவையும் காங்கிரஸையும் போன்ற ஒரு கட்சியை நான் பார்த்ததே இல்லைங்க. மக்களுக்கு நல்லது நடக்கணும்னு எதிர்பார்க்கிறத விட ஒரு தோல்வியான பட்ஜெட் நடக்கணும்னு எதிர்பார்க்கிறது எவ்வளவு கீழ்த்தரமான மனநிலை என்பது எனக்கு தெரியல. முதலமைச்சர் மாதிரி பட்ஜெட் தாக்கல் செய்யறதுக்கு முன்னாலேயே தமிழகத்தை தலைகுனிய வைத்து விட்டார். இந்த பட்ஜெட் தமிழகத்தை தலை நிமிர வைத்திருக்கிறது என்று நான் சொல்ல முடியும். அதனால பொருளாதார வளர்ச்சி பெற்றுக் கொண்டிருக்கின்ற ஒரு நாட்டில் வளர்ச்சி எங்கன்னு பார்க்காம ஷேர் மார்க்கெட் என்ன ஆகுது அதை மட்டுமே வந்து சொல்லிக் கொண்டிருப்பதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். மக்கள் அனைவருக்கும் வளர்ச்சியான பட்ஜெட் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
பார்லிமெண்ட்ல இருந்து காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட கட்சிகள் வந்து அஹ், எந்த ஒரு வளர்ச்சி திட்டமும் இல்லைன்னு புறக்கணிச்சிருக்காங்க.
ஏற்கனவே நாடு பலமான பொருளாதார வளர்ச்சியை நோக்கி போய்கொண்டிருக்கிறது. இப்ப அவங்களுக்கெல்லாம் என்ன கவலைன்னா, ஏன் வெளிநடப்பு செஞ்சாங்கன்னா, வரி ஏய்ப்பு செய்பவர்களும் வருமானத்தை மறைப்பவர்களுக்கும் நூறு சதவீத பெனால்டின்னு சொன்னாங்க பாருங்க. இதை இவங்களால பொறுத்து கொள்ள முடியாது. அதனால இவர்களெல்லாம் இவர்களுக்கு அது ஏமாற்றமான பட்ஜெட், மக்களுக்கு இது வளர்ச்சியான பட்ஜெட், மக்கள் எதிர்பார்த்திருக்கின்ற பட்ஜெட் என்று சொல்ல முடியும்.
மேடம், முதல்வர் சொல்றதை நம்ம இப்படி இப்படிதான் நீங்க நெகட்டிவா தான் புரிஞ்சுக்கணுமா? ஏன்னா எதிர்கட்சி தலைவர் வேற, அவர் வந்து திருக்குறளை முன்னிறுத்தி இவ்வளவு தூரம் நீங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பண்றவங்க தமிழ்நாட்டுக்கு இதை பண்ணலாமே அப்படின்னு தானே அவர் பார்க்கணும்.
இல்ல, எப்போதும் போல திருக்குறளை சொல்லிவிட்டு ஆரம்பிக்கிறீங்களா என்ன? கேலி செய்கிறார், அது கூடமா உங்களுக்கு தெரியல? பெருமையாக திருக்குறளை பயன்படுத்துவதை நீங்க கேலி செய்றீங்க, அப்படித்தான் நான் சொல்லுவேன். எப்போ மாதிரி திருக்குறளை வச்சு ஆரம்பிப்பீங்கன்னா, திருக்குறளை வச்சு ஆரம்பிக்கிறத பெருமையா கருதுறாரா என்ன நான் கேட்கிறேன். ஆக நீங்க என்னைக்கும் பார்லிமெண்ட்ல தமிழை பெருமைப்படுத்தினது கிடையாது. செங்கோலை பெருமைப்படுத்தும் போது நீங்கள் சிறுமைப்படுத்தினீர்கள். அப்படி படுத்தும் போது தேர்தலுக்கான பட்ஜெட்னு சொன்னா என்ன அர்த்தம்? நீங்க தேர்தலுக்கான பட்ஜெட் கொடுப்பீங்க, நீங்க தேர்தலுக்காக சுற்றுப்பயணம் செய்வீங்க, நீங்க தேர்தலுக்கான வாக்குறுதிகளை நிறைவேற்றுவீங்க, நிறைவேற்றாத வாக்குறுதிகள் வேற இருக்கு. அதனால ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே முதலமைச்சரின் குறுகலான புத்தி, குறுகிய புத்தி நன்றாக வெளிப்படுத்தியது என்பதான் நான் இங்க சொல்லுவேன்.
மேடம், வேற்றுமையில் ஒற்றுமை தான் நம்மளுடைய அஹ், இந்தியா. அதுதான் நீங்களும் ஏற்றுக்கொண்டதா சொல்றீங்க. அப்படி இருக்கும்போது கோயில் நபர்களுக்கு மட்டும் அஹ், முன்னுரிமை வழங்கப்படும் சொல்லிட்டு அஹ், இப்போ வந்து பட்ஜெட்ல சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து மக்களுக்கு பிரிவினையை ஏற்படுத்தாதா இந்த விஷயம்?
இது எப்படி நான் தமிழ்நாட்டில் இந்து கோயில்களில் உள்ள உண்டியல் மாத்திரம் எடுக்கும்போது வேற்றுமை உங்களுக்கு வராது. ஒட்டுமொத்த கோயில்கள் வழிபாட்டு தலங்கள் தான். தமிழ்நாட்டில் இந்து கோயில்களுக்கு மட்டும் அறநிலையத்துறை இருக்கு. இந்து கோயில் உண்டியல் மட்டும் எடுக்கும்போது உங்களுக்கு வேற்றுமை தெரியல. வேற்றுமையில் ஒற்றுமை என்பது வளர்ச்சிக்கான திட்டம். சப்கா சாத் சப்கா விகாஸ் என்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார்கள். அப்படின்னா என்ன? வளர்ச்சி திட்டம் எல்லோருக்குமானதுதான். அதுக்காக இந்த நாட்டில் கோயிலை பற்றியே பேசக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்ன்றதான் எனது கேள்வி. அதனால அது சுற்றுலாத்தலம், பல பேர் அதிகமாக வந்து மக்கள் சுற்றுப்பயணம் செய்வது, அதனால சுற்றுப்பயணத்திற்கும் பல சலுகைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் இங்கே உண்மை.
மேடம், இறுதியா ஒரு கேள்வி, அஹ், மகளிருக்கு வந்து அஹ், கல்விக்காக அவங்க பயணம் செய்யறதுக்கு தங்கி இருக்கிறதுக்கு விடுதி அமைக்கப்படும் சொல்றாங்க. இங்க எதுவுமே ஒரு டெவலப்மெண்ட் நோக்கி தான் போயிட்டு இருக்கிறோம் நீங்க சொல்றீங்க. அப்ப வந்து அஹ், நம்ம ஒரு திருநங்கைகள் இதை சார்ந்த விஷயங்களை வந்து இன்னும் கொஞ்சம் அஹ், இந்த மாதிரி பட்ஜெட்ல பேச வேண்டியது இருக்குது. அவங்க
இல்ல, நிச்சயமா பேசுவாங்க. நமக்கு இப்ப மேனட்டால நமக்கு தெரிகிறது. அது மட்டுமல்ல, பெண்களுக்காக நீங்க ஆயிரம் ரூபாய் மட்டும் கொடுக்கறது இல்லாம அவர்களை தொழில் முனைவோர்களாக ஆக்குவோம் என்பதும், சுய உதவி குழுக்களுக்காக அவர்களுக்கு விற்பனை மையங்கள் அமைத்து கொடுப்போம் என்பதும், அவர்களை தொழில் முனைவோர்களாக ஆக்குவோம் என்பதும் பெண்களுக்கான மிக பிரம்மாண்டமான திட்டம். அதனால அது மட்டும் இல்ல, கண்டென்ட் கிரியேஷன் பதினையாயிரம் பள்ளிகளிலையும் ஐயாயிரம் கல்லூரிகளிலும் கண்டென்ட் கிரியேஷன் கொண்டு வருவோம் என்று சொன்னது மிக மிக நல்ல விஷயம் இளைஞர்களுக்காக. மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் முதல் முதல்ல சொல்லிட்டாங்க, இது இளைஞர்களுக்கான பட்ஜெட், இளைஞர்களை மேம்படுத்துவதற்கான பட்ஜெட் என்று.
இந்த பழவேற்காடு மாசம் அது வந்து.
ஆ ஆ ஆ.